Hello வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமான Iron Beam, இப்போ ரீசெண்டா இறங்கின Iron Beam laser defence சிஸ்டத்தை பத்தி பார்க்க போறோம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், இஸ்ரேல்னு சொன்னாலே அவங்கள்ட்ட இருக்க ஃபேமஸான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்னதுன்னா அயன் டோம். இந்த அயன் டோமை வச்சுட்டு தான் அவங்க நிறைய போர்ல வென்றிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நிறைய மிசைல்ஸ் அண்ட் யூஏவி, அது மட்டும் இல்ல ஏர்கிராஃப்ட் எல்லாத்தையும் வீழ்த்திருக்காங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த அயன் டோம். ஆனா இப்ப ரீசெண்டான காலத்துல எல்லாரும் வந்து அந்த அது மேல மல்டிபிளான மிசைல்ஸை ஏவி, ஃபார் எக்ஸாம்பிள் ஈரானா இருக்கலாம். ஈரான் வந்து அதை நல்லா குழப்பி அதை வந்து அதில் பண்ண முடியல, ஐ மீன் இன்டர்செப்ட் பண்ண முடியாம அது திணறடிச்சு இப்போ உள்ள இஸ்ரேலிஸ்குள்ள மிசைல்ஸ் அனுப்பிடுறாங்க. அதனாலேயே அவங்களுக்கு நிறைய இடத்துல வீக்னஸ் ஆகிக்கிட்டே இருக்கு இந்த இஸ்ரேலுக்கு. ஆனா அந்த அயன் டோம் சும்மா ஒன்றும் இல்லை, அதை யூஸ் பண்றதுக்கு ஆகும் செலவு ரொம்ப அதிகம். இஸ்ரேலோட பட்ஜெட்டை விட ரொம்ப அதிகமா போற காரணத்தினாலே இப்போ இஸ்ரேல் வந்து குறைஞ்ச செலவுல ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வைக்கணும்னு சொல்லி ரொம்ப நாளா ஆராய்ச்சியில இறங்கியிருந்தாங்க. பட் அவங்களால கை கூடல. இப்போ ரீசெண்டா அவங்க கண்டுபிடிச்ச ஆயுதம் பேர் என்னதுன்னா Iron Beam. அது எதுனா லேசர் உதவியோடு வரும் எல்லா ஆப்ஜெக்ட், ஐ மீன் யூஏவியா இருக்கலாம், மிசைல்ஸா இருக்கலாம், அதை தடுத்து நிறுத்த முடியும். இதோட காஸ்ட் வந்து வெரி லோ தான். அது இஸ்ரேல் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு ஒரு மிகவும் அட்வான்ஸ்டான ஒரு ஆயுதம் தான். ஐ மீன் இந்த உலகத்துல லேசர் மூலமா ஒரு ஏர் டிஃபென்ஸ் கண்டுபிடிச்சது இது யாருன்னா இந்த இஸ்ரேல் தான். இந்த அயன் பீம்னு என்னதுன்னா, இந்த Iron Beam வந்து டைரக்ட் வெப்பன் எனர்ஜி சிஸ்டத்துல உள்ளது. அது மட்டும் இல்ல, இதால வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரோனா இருக்கலாம், அது மட்டும் இல்ல ஆர்டரி செல்ஸா இருக்கலாம், அது மட்டும் இல்ல அவங்களுடைய மோட்டார்ஸ், அப்படிப்பட்ட எல்லா இலக்குகளையும் ஈஸியா தகர்க்க அளவுக்கு வல்லமை கொண்டதா இந்த Iron Beam. இது யார் கண்டுபிடிச்சாங்கன்னா ராஃபேல் அட்வான்ஸ்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம் சொல்ற ஒரு கம்பெனி வந்து இஸ்ரேல்ல இருக்கு. அவங்க தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகும்னா, இப்போ எனிமீஸோட வந்து டார்கெட் வந்து ஒரு ஐ மீன் இது வந்து ஷார்ட் ரேஞ்சா தான் இருக்கும். அதனாலேயே வந்து ஏதாவது ஷார்ட் ரேஞ்சில் ஐ மீன் ஏதாவது த்ரெட்ஸ் அவங்களுக்கு வந்தா வித்தின் ஃபோர் டு ஃபைவ் செகண்ட்ஸ்லேயே அதை போய் அட்டாக் பண்ணிடும். இதோட லேசர் பீம் வந்து அட்டாக் பண்ணிடும். அது மட்டும் இல்லை, இதை வந்து அயன் டோமோட இதை சேர்ந்து ஒர்க் பண்ற மாதிரி தான் இதை வடிவமைச்சிருக்காங்க. அப்போ பாத்துடுங்க, இஸ்ரேலுக்கு வந்து ரெண்டு பவர் இருக்கு. ஐ மீன் அயன் டோம் ஒன்று இருக்கு, அயன் பீம் ஒன்று, ரெண்டும் சேர்ந்து தான் இந்த இஸ்ரேலை காக்க போகுது. இஸ்ரேல் கிட்ட அயன் டோம் இருக்குன்னு சொன்னேன். அது வந்து அவங்களுக்கு ஒரு மிசைல்ஸ் வந்து எனிமி கிட்ட இருந்து த்ரெட்டா வருதுன்னா அதை வந்து டிடெக்ட் பண்ணி அடி இன்டர்செப்ட் பண்ணுன்னா அவங்களுக்கு ஒரு காஸ்ட் எவ்வளோன்னா ஐம்பதாயிரம் மேற்பட்ட டாலர் வந்து அவங்களுக்கு செலவாகுது. அதனாலேயே இஸ்ரேல் வந்து இதை கண்டுபிடிச்சாங்க, Iron Beam. Iron Beam வந்து ஃபியூ டாலர்ஸ் கூட ஆகாது அதை இன்டர்செப்ட் பண்ற அளவுக்கு ஈஸியா அவங்களுக்கு முடிஞ்சிடும். அது மட்டும் இதோட ஐ மீன் இதோட கேப்பபிலிட்டி என்னதுன்னா டிஸ்டன்ஸ் எவ்வளோனா ஏழு கிலோமீட்டர் தான். இதுவும் அந்த அயன் டோமும் அயன் பீமும் தான் சேர்ந்து ஒர்க் பண்ண போகும். அதனாலேயே உங்களுக்கு வந்து காஸ்ட் வைஸ் அவங்களுக்கு ரொம்ப லோவாக தான் இருக்கும் இந்த Iron Beam யூஸ் பண்றதுனாலேயே. இதை வந்து நம்ம ஷார்ட் ரேஞ்சாக வர ராக்கெட்டு, யூஏவி, மோட்டார்ஸ் அப்படிப்பட்டதை டிடெக்ட் பண்ண முடியும்னு சொன்னேன். அது வந்து நடுவானத்திலே வச்சு அடிக்க முடியும். அவ்வளவுக்கு வல்லமை கொண்டதான் இந்த Iron Beam. இஸ்ரேலுக்கு இருக்க ஒரு சாபமா வரமான்னு தெரியாது. என்னதுன்னா அவங்களுக்கு வந்து கோட்டால கொடுத்து வச்ச மாதிரி ஹூத்தி கிட்ட இருந்தாலும் சரி, அவங்களுடைய ப்ராக்ஸி என்ன ஈரான் கிட்ட இருந்து வந்தாலும் சரி, அவங்களுக்கு கோட்டா கணக்குல ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் மேற்பட்ட ராயல் ராக்கெட்ஸ் வந்து அவங்க ஊருக்கு போய்கிட்டே தான் இருக்கு. அதனாலே அவங்களுக்கு வந்து டெஸ்டிங் ஸ்டோன்லாம் ஈஸியா முடிஞ்சிடும். அதே மாதிரி இது இந்த Iron Beam வந்து அவங்களுக்கு டெஸ்டிங் ஃபேசஸ் எல்லாம் முடிஞ்சு இந்த வருஷத்துக்குள்ளேயே மேக்சிமம் நார்த் சைடு இருக்க அவ்வளோ இஸ்ரேலையும் இதை இணைக்க போறாங்க. ஐ மீன் இதை வைக்க போறாங்க. அப்போ பார்த்துடுங்க, இஸ்ரேலுக்கு வந்து இதை வந்து ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணி எல்லாம் உள்ள கொண்டு வந்துட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவு கொடுங்க. இவ்வளவு நாள் கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. இன்னும் நீங்க ஆதரிப்பீங்க நம்புறேன். Bye guys.